யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் விசாக நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். விசாக நட்சத்திரம் துலா ராசியில் மூன்று பாதமும் விருச்சிக ராசியில் ஒரு பாதமும் கொண்டது. நட்சத்திர அதிபதி குரு. அதாவது நட்சத்திர அதிபதிகளை வணங்குறது மூலமாகவும் அவங்களுக்கு பரிகாரம் செய்கிறதன் மூலமாகவும் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி நம்ம தீர்த்து வச்சுக்க முடியும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நார்மலாக விசாக நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை, முதன்மையாக இருக்கக்கூடிய பிரச்சனைன்னு பார்க்கும்பொழுது வேலை மற்றும் தொழில் தான். இதுதான் அவங்களுக்கு தொடர் பிரச்சனையாகவே இருக்கக்கூடியது. இதை எப்படி நம்ம தீர்த்துக்கலாம் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் முடக்கம் அப்படின்றது கன்ஃபார்மாக வந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் வந்து அந்த விசாக நட்சத்திரக்காரர்கள்ட்ட கேட்டாவே தெரியும். வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் பார்த்திங்கன்னா வேலை கிடைக்கிறது, வேலையிலேருந்து டக்குன்னு வந்து ஒரு பிரேக் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிறப்பு கட்டத்தில் சனி எப்படி இருக்குது, செவ்வாயோடு சேர்ந்திருக்கா, சுக்கிரன் கேது சேர்ந்திருக்கா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதன் கேதுவோடு சேர்ந்திருக்கா, இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா சனியும் செவ்வாயும் சேர்ந்துருக்குன்னா தொழில் முடக்கங்கள் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு விஷயம் கண்டிப்பான முறையில் கொடுக்கும். ஆவரேஜ் இன்கம் மட்டுமே கொடுக்கும். பெருசாக பிளான் பண்ணோன்னா அந்த இடத்துல ஒரு ட்ராப் வர்ற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். தொழில் தேக்கங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை அடிக்கடி பார்க்குற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் வந்து வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்குமே அடிக்கடி வேலை மாறுற மாதிரி சூழ்நிலை அப்படின்னா வேலை கிடைக்கிறதுல பெரிய தாமதங்கள் ஏற்பட்டிருக்கும். நட்சத்திர தோஷம் பற்றியெல்லாம் நிறைய நான் வீடியோ சொல்லியிருக்கேன். அது வந்து பாருங்கள், நமக்கு இந்த விசாக நட்சத்திரம் ராகு தோஷம் ஏற்படக்கூடியது. ராகு தோஷம் ஏற்படக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உழைக்கிறது அதிகமாக போடுற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். நிறைய உழைப்பு போடுவோம், அதிகமாக வந்து நம்ம அதுக்காக வந்து பிரயாணம் பண்ணுறது, நிறைய ட்ராவல் பண்ணி போவோம், நிறைய அலைச்சல்கள் அப்படின்றது அதிகமாகவே இருக்கும். இவ்வளவு பண்ணியும் நமக்கு வருமானங்கள் வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் ஜாஸ்தியாக இருக்கும், வருமானம் ரொம்ப சொற்ப வருமானமாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து ஒரு தாட்டே நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்காது. குடும்ப சூழ்நிலையாக இருக்கட்டும், இல்லை வேலை பார்க்குற இடத்துலையா இருக்கட்டும், நிம்மதி அப்படின்றது ரொம்ப குறைவாக இருக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும். என்ன இவங்க எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாகவே சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து இந்த நட்சத்திரத்துடைய ஒரு தாக்கம். இது வந்து இப்படித்தான் போய்கிட்டு இருக்கு, இது எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறது தான் இப்போ வந்து நம்ம தெளிவுபடுத்த போகிற ஒரு விஷயம். இதே வந்து நான் சொன்ன மாதிரி இல்லாமல் உங்களுக்கு சுக்கிரன் கேது இணைவு இல்லாமல் சுக்கிரன் சனியோடு சேர்ந்துருக்கு, சுக்கிரன் பலமாக இருக்குது, குருவோடு சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ரொம்ப நல்லாவே இருந்திருக்கும். ராகுதோஷம் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அது எப்படி பார்த்தாலும் நம்மளை வந்து நம்ம திறமைகள் அதிகமாக இருந்தாலும் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சில சில தடைகள்லாம் வந்துட்டு தான் இருக்கும். நம்மளுடைய திறமைகள் முடக்கப்படும், அங்கீகாரம் கிடைக்கிறதுல சில கருத்து முரண்பாடுகள் வரும். நமக்கு பின்னாடி இருக்கவங்க அவங்களுக்கு திறமை கம்மியாக இருந்தாலோ இல்லை படிப்பு கம்மியாக இருந்தாலும் கூட நம்மளை விட அவங்க ஓவர்டேக் பண்ணிட்டு போகிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸை நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். இது வந்து ராகு வந்து நம்மளை கொஞ்சம் கஷ்டப்படுத்தி அதில் குளிர்காயக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ராகு தோஷம் இருக்கிற காரணத்தினால இந்த பிரச்சனை எல்லாத்தையும் நம்ம ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதற்கு என்ன செஞ்சால் நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நம்மளை காத்துக்க முடியும் அப்படின்றத பற்றி சொல்கிறேன். விசாக நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். இதை வந்து நம்ம இரண்டு விஷயமா பார்க்கலாம். குருவுடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆன்மீக குரு அப்படின்றது கண்டிப்பான முறையில் தேவை. ஆன்மீக குருவுடைய வழிபாடுன்றது தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் நமக்கு பலவிதமான நன்மைகள் அப்படின்றது உண்டு. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகரையும் நம்ம வந்து ஆன்மீக குருவாக எடுத்துக்கலாம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிவனுக்கு பாடம் புகட்டினவர் அப்படிங்கிறதுனால குருநாத சுவாமியாகவும் கருதப்படுவார். இந்த காரணத்தை மட்டும் இல்லாமல் விசாக நட்சத்திரத்திலேயே உதித்தவர் தான் வந்து முருகப்பெருமான். அதனால் நீங்கள் முருகரை வழிபடுறது மூலமாகவே பலவிதமான பிரச்சனைகளை தீர்த்துக்க முடியும். செவ்வாய் கடவுள் அப்படின்ற காரணத்தினால ராகுவும் அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் ஆயிரும். உங்களோட பிரச்சனைகள் தீர்றதுக்கு பலவிதமான நன்மைகளை கொடுக்கறதுக்கும் இந்த வழிபாடு நிறைய உதவிகள் உங்களுக்கு செய்யும். வியாழக்கிழமைகளை முருகரை வழிபாடு பண்ணி பாருங்க, உங்களுக்கு பலன்கள் அபரிவிதமாக வரும். ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, தினமும் நீங்கள் வந்து முருகருடைய படத்துக்கு ரெண்டு விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். ரெண்டு நாட்டு சர்க்கரையோ இல்லைன்னா அந்த கல்கண்டோ வச்சு விளக்கு ஏற்றிட்டு ஒரு ஊதுபத்தி காட்டுங்க. இதெல்லாம் ரொம்ப பெரிய ப்ராசஸாக இருக்குன்னா ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க, கொஞ்சம் நாட்டு சர்க்கரை வச்சுக்கோங்க, கையெடுத்து கும்பிடுங்க. டெய்லி இந்த பழக்கத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஒரு தொண்ணூறு நாட்களுக்கு. ரொம்ப லாங் டைமாக இருக்கே பிளான், தொண்ணூறு நாள்ன்றது என்னால் முடியுமான்னு ரொம்ப யோசிக்காதீங்க. காலையில் எழுந்து ஆஃபீஸ் போகிற சமயத்துலையோ அப்படி இல்லைன்னா இல்லத்தரசிகளாக இருந்தால் குளிச்சு முடித்த உடனே விளக்கேற்றுறோம் இல்லையா, அந்த டைமில் அந்த முருகருக்கு சின்னதாக ஒரு தட்டில் நாட்டு சர்க்கரை வைக்க போகிறீங்க, ஒரு டம்ளர் தண்ணி வைக்க போகிறீங்க. பெருசாக எதுவும் பண்ண போகிறதில்ல. ரெண்டு நிமிஷம் முருகரை பார்க்க போகிறீங்க. இது மட்டும்தான், ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். இதை ஒரு தொண்ணூறு நாளைக்கு பண்ணுங்க. தொண்ணூறு நாள் எதற்கு அப்படின்னு சொல்கிறேன். ஒன்பது நாட்கள் தான் வந்து குருவுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து ஒன்பது நாட்களில் நம்ம ஒரு விஷயத்தை பண்ணோன்னா அது பெரிய பலன்கள் கொடுக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. இதை வந்து தொண்ணூறு அப்படின்னும் பொழுது குருவுக்கு உகந்த பெரிய நம்பர் அப்படிங்கிறதுனால இந்த மூன்று மாத காலங்கள் நீங்கள் தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் பலவிதமான நன்மைகள் உங்களை வந்து அடைய முடியும். அதாவது கிராஜுவலான இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றத இந்த மூன்று மாதத்துக்குள்ள உங்கள் தேவைகள் அத்தனையும் நிறைவேறதை கண்கூடாக பார்க்க முடியும். செஞ்சு பார்த்துட்டே நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், எனக்கு இதெல்லாம் கிடைச்சிதுன்னு. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் பலருக்கு சொல்லி பலர் அனுபவித்த நல்ல விஷயங்களை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்போ டெய்லியும் வந்து நான் சொன்ன மாதிரியே இந்த பலன்கள், அதாவது இந்த வழிபாடுகளை செஞ்சுக்கிட்டே இருங்க. அதோடு சேர்ந்து வியாழக்கிழமைகளை ரொம்ப முக்கியமாக முருகருக்கு அர்ச்சனை பண்ணணும். அதாவது ஒரு ஒன்பது வாரங்கள், ஒன்பது வியாழக்கிழமை உங்கள் பேரில் போய் நீங்கள் முருகருக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அங்கே கொண்டு போகும்பொழுது நாட்டு சக்கரை ஒரு அரை கிலோ வாங்கிட்டு போய் அர்ச்சனையிலேயே கொடுத்துருங்க.
இது வந்து கொடுக்கறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனை பயங்கரமாக ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். தொழில் சார்ந்த பிரச்சனைகள், திருமணம் சார்ந்த பிரச்சனைகள், வேலை சார்ந்த பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகள் அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா கண் கூட குறையிறதை நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நிறைவாக கிடைக்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த இடத்துக்கு நம்ம போகிறதுல எந்த கஷ்டமுமே பார்க்கக்கூடாது. கரெக்டாக செஞ்சிங்கன்னா பலன்கள் கை மேலே உண்டு அப்படின்றதுல கடுகளவும் மாற்று கருத்தே கிடையாது. அதாவது முருகரை வந்து வியாழக்கிழமைகளை பார்க்கறதுன்றது ஒரு சூக்ஷமமான பரிகாரம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிற பட்சத்தில் ரொம்ப நல்ல விஷயங்களை நீங்கள் ஈர்க்க முடியும். வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் போக முடியும்னா தாராளமாக போங்க. அப்படி இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி வெறும் ஒன்பது வாரங்கள் அர்ச்சனைக்காக மட்டுமே போயிட்டு வாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிடணுமா சாப்பிடக்கூடாதா இப்படியெல்லாம் ரொம்ப கேள்விகள் வரும். உங்களால் சாப்பிடாம இருக்க முடியும்னா அட்லீஸ்ட் வியாழக்கிழமை மட்டும் சாப்பிடாம இருங்க. இல்லை அப்படியெல்லாம் என்னால் முடியாதுங்கன்னா காலையில் நீங்கள் நான் சொன்ன மாதிரி அந்த முருகருக்காக விளக்கேற்றுறது, அந்த நாட்டு சக்கரை வைக்கிறது எல்லாத்தையும் காலையிலேயே பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அது உங்களுடைய சுய விருப்பம், அது உங்கள் தனிப்பட்ட விஷயம். மறுநாள் காலையில் திரும்பவும் நம்ம குளிச்சுட்டு தான் தெய்வத்துக்கிட்ட போகிறோம் அப்படின்றனால அதில் எந்த பெரிய பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் உங்கள் போக்கில் இருங்க. ஆஸ் யூஷுவல் என்ன பண்ணுறீங்களோ அதையே பண்ணுங்கள். பெருசாக மெனக்கெட வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு காலையில் ரெண்டு நிமிஷம் பண்ண போகிறீங்க. வியாழக்கிழமைகளை மட்டும் எக்ஸ்ட்ராவாக ஒரு அஞ்சு நிமிஷமாக உட்காந்து தியானம் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு குருவுடைய வழிபாடு அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த குரு வழிபாடுனா வீட்லேயே உங்களுக்கு ராகவேந்திரர் இருக்காருன்னா ராகவேந்திரரும் கண்டிப்பான முறையில் வழிபாடு பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சித்தரை கும்பிட முடியும் அப்படின்னா சித்தர் வழிபாடு இருந்தாலும் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஆன்மீக குருவோட வழிபாடு அப்படின்றத பண்ணிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு அளவுக்கு அதிகமான பலன்கள் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். கோவில்களுக்கு போகும்பொழுது நெய் விளக்கு ஏற்றுற பழக்கம் வச்சுக்கோங்க. இதை நான் சொல்கிறத நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் அடுத்து ஒரு தொண்ணூறு நாட்களுக்கு அப்புறமா உங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு ரொம்ப சிரித்த முகத்தோடையே உங்களுடைய எல்லாத்தையுமே நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு போவீங்க. இது கண்டிப்பாக நடக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் விசாகம் நட்சத்திரத்தோட அதிபதி தெய்வத்தை வழிபாடு செய்கிறது மூலயமா நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி தீர்த்துக்கலாம் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.